ஆயிலி நட்சத்திரக்காருக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது என்று தெரியுமா? ஆயிலி நட்சத்திரத்துக்கு, அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சொல்கிறேன். ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஜாதகத்தில் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஒருத்தருக்கு வாழ்க்கையில் கிடைச்சிட்டாலே ஒரு பெரிய யோகம். அப்போது இந்த தெய்வ அனுகூலம்ங்கிறது இந்த சித்திரை நட்சத்திரக்கார் கூட பக்கத்தில் இருந்தாலோ, இல்லை எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனாலோ, இல்லை நம்ம வீட்டில் வாசம் செய்தாலோ, இந்த சித்திரை நட்சத்திரக்கார் கூட இருந்தாங்கன்னா ஒரு தெய்வம் வீட்டில் வாழுது என்று பொருள். அதுக்கு அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம் முடிஞ்சிட்டு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியணும். அவிட்ட நட்சத்திரம் தான் உங்கள் முன்னோர்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். தாத்தா பாட்டி முப்பாட்டம் கொள்ளுப்பாட்டம் என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு நினச்சி எதெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாங்களோ அதை மீதி எடுத்து அனுபவிக்கிறதே இந்த அவிட்ட நட்சத்திரம் தான். அது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.